ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நலம் தரும் நவராத்திரியின் ஐந்தாவது நாள் பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நாம மகாலட்சுமியை வழிபடக்கூடிய இரண்டாவது நாள். அதோடு மட்டும் இல்லாம ரொம்ப அழகா வித்தியாசமான பல அம்பிகையினுடைய ஆலயங்களை நாம சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு எந்த கோயிலை பத்தி எந்த அம்பாளை பத்தி பார்க்க போறோம் அப்படிங்கிறதையும் இன்றைக்கு விரிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இந்த நவராத்திரியில மூன்று அம்பிகைகளை நாம் வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான விழாவில் நடுப்பகுதியில நாம இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மகாலட்சுமியை வழிபடக்கூடிய இரண்டாவது நாள். இந்த அழகான நாள்ல மகாலட்சுமி கிட்ட என்னெல்லாம் பிரார்த்தனை பண்ணணும்னு நேற்றைய பதிவிலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு மகாலட்சுமியை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுறதுக்கு இருந்தாலும் கண்டிப்பா இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நான் ஒவ்வொரு முறையும் ஆசைப்படுறது உண்டு. ஏன்னா நிறைய பேர் மகாலட்சுமி எங்கு வாசம் செய்கின்றாள் அப்படின்னா இந்த எந்திரத்தில் வாசம் செய்கிறாள், இதை வாங்கி வச்சா மகாலட்சுமி வாசம் செய்வாள், அதை வாங்கி வச்சா மகாலட்சுமி வாசம் செய்வாள், இப்படிப்பட்ட இதுல வாசம் செய்வாள், இப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு மனசுல பதிஞ்சு போச்சு. ஆனா நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ரொம்ப தெளிவா அழகா சொல்லியிருக்கிறாங்க, எங்கு மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள் அப்படின்னா யாருடைய மனமும் இல்லமும் தூய்மையாக இருக்கிறதோ, நல்ல எண்ணங்களால் நிறைந்திருக்கிறதோ அங்கே மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். நான் ஒரு பதிவே கொடுத்திருக்கிறேன், மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்வாள், ரொம்ப நாளைக்கு முன்னாடி அந்த பதிவு கொடுத்திருக்கேன். நீங்க அதை போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அவள் வாசம் செய்யக்கூடிய இடங்கள் தூய்மையா இருக்கணும், வாசனை நிறைந்ததாக இருக்கணும், அங்க துர்நாற்றம் இருக்கக்கூடாது. அதனால தான் வீட்டில் கூட நம்ம நல்ல சாம்பிராணி ஊதுபத்தி இதெல்லாம் ஏற்றி வச்சு நல்ல கமகமன்னு வச்சிருக்கணும். அதே மாதிரி அந்த இடங்கள்ல குப்பைகள் இருக்கக்கூடாது. எங்க பார்த்தாலும் துணி, எங்க பார்த்தாலும் இந்த பொருளை அப்படியே போடுறது, அதை போடுறது, அடுப்படியில பழசு அப்படியே போட்டு வைக்கிறது, சுத்தம் இல்லாத இடத்துல கண்டிப்பா மகாலட்சுமி இருக்கவே மாட்டாள். இதை குழந்தையிலிருந்து நாம கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நவராத்திரி காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்கெல்லாம் வீட்டுக்கு வர்றாங்கல்ல, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட சரி, நவராத்திரி காலத்துல சொல்லி கொடுப்பாங்க. ஏதாவது பொருள் அங்க இருக்கா, இங்க இப்படி வைக்கக்கூடாது, கொலு வச்சிருக்கிறோம்ல வீட்டுல, எல்லாம் சுத்தமா இருக்கணும், துணியெல்லாம் இங்க தொங்க விடக்கூடாது, கதவு மேல துணி இருக்கக்கூடாது, பின்னால் அது இருக்கக்கூடாது, இது இருக்கக்கூடாது, ஏன்னா கொலு வச்சிருக்கோம் கொலு வச்சிருக்கோம்பாங்க. இப்ப குழந்தைங்கெல்லாம் கேட்கும், என்ன கொலு வச்சிருக்கோம் கொலு வச்சிருக்கோம். அந்த நேரத்துல தான் நம்ம என்ன பண்ண முடியும், கத்துக்க முடியும். இதெல்லாம் எல்லா காலத்திலையுமே நாம செய்யணும். ஏன்னா மகாலட்சுமி இது போன்ற நல்ல இடங்களில் தான் அவள் வாசம் செய்வாள். வள்ளுவர் தன்னுடைய திருக்குறள்ல இதிலிருந்தும் ஒரு படி மேல போய் ரொம்ப அழகா சொல்றார். அகன் அமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் அப்படின்னு சொல்றார். ஒரு இல்லத்துக்கு விருந்தினர் வருகிற போது மகாலட்சுமி கூடயே வருவாளாம்.
இந்த விருந்தினன் நல்ல முகமலர்ந்து மகிழ்ச்சியா திரும்பி போனா மகாலட்சுமி அங்க தங்கிருவாளாம். அந்த விருந்தினன் முகம் வாடி போய் அவன் போறதுக்கு முன்னாடியே மகாலட்சுமி அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவாளாம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு விருந்தினனை எப்படி உபசரிக்கணும் அப்படிங்கிறதுல கூட மகாலட்சுமியினுடைய அருள் அமைந்திருக்கிறது. அதனால்தான் பெரியவங்க உபசரிப்புங்கிறத இந்த நவராத்திரி காலத்துல கத்து கொடுத்தாங்க. வீட்டுக்கு வர்றவங்களை தெய்வத்துக்கு நிகராக அவங்கள ரொம்ப பணிவா அன்பா வரவேற்று அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது, அவங்களுக்கு காஃபி கொடுக்கறது, அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே முறைப்படி நாம எப்போதும் செய்யணும். அதை கத்துக்கிறதுக்கும் குழந்தைங்களுக்கு கத்து கொடுக்கறதுக்குமான ஒரு காலம் தான் இந்த நவராத்திரி காலம். அதனால ஏதோ வீட்டுக்கு வர்றாங்க, சும்மா இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, கொலு வச்சுட்டா இப்படியே வந்து பார்த்துட்டே இருப்பாங்க, நாம போய் எதுக்கு இவங்களுக்கெல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு குழந்தைங்கள்லாம் நினைக்காம குழந்தைங்க எல்லாரும் ஆசையா சந்தோஷமா போய் வீட்டுக்கு வர்றவங்களை வரவேற்க கத்துக்கணும். ஏன்னா நம்முடைய யூடியூப் சேனலை நிறைய குழந்தைங்க பார்க்குறாங்க. என்னை பார்க்கும்போது நிறைய குழந்தைங்க சொல்லுவாங்க, அம்மா அம்மா எங்க அம்மா உங்க பதிவை கண்டிப்பா பார்ப்பாங்க, அவங்க பார்த்துட்டு தான் எல்லா பூஜையும் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. அதனால இந்த கொலுவில் நீங்க எப்படி பொம்மையெல்லாம் அடுக்கி வைக்கும் போது சந்தோஷப்பட்டீங்களோ அதே மாதிரி வீட்டுக்கு வர்றவங்கள ரொம்ப சந்தோஷமா வரவேற்றீங்க, அவங்களோட நல்லா பேசுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருளோடு சரஸ்வதி கடாட்சமும் கிட்டுமா. குழந்தைங்க இந்த மாதிரி ரொம்ப அழகா இயல்பா எல்லா விஷயங்களையும் கத்துக்கிற போது சரஸ்வதி தேவி கூடயே வந்து ஒட்டிக்குவா. அப்ப இந்த நல்ல நாள்ல இதெல்லாம் நம்மளும் கத்துக்கணும் இல்லையா? இந்த மகாலட்சுமியை வழிபடக்கூடிய நாள்ல அஞ்சாவது நாள் என்னெல்லாம் அம்பாளுக்கு செஞ்சு வைக்கணும், என்னெல்லாம் நைவேத்தியமா படைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இப்ப பார்த்துட்டு வந்துருவோமா?
ஐந்தாவது நாள் அம்பிகைக்கு மோகினி அல்லது வைஷ்ணவி அப்படிங்கிற திருநாமம் அமைய பெற்றிருக்கிறது. இதுல கோலம் பார்த்தீங்கன்னா பறவை வகையான கோலம் போடலாம். அன்னம், மயில் இது போல அமைவது சிறப்பானது. மலர்கள்ல மனோரஞ்சிதம், பாரிஜாதம் கிடைச்சதுன்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். இலைகள்ல திருநீற்று பச்சை இலை சிறப்புக்குரியது. நைவேத்தியம் தயிர் சாதம், சுண்டல்ல கடலை பருப்பு சுண்டல், பழத்துல மாதுளம் பழம், ராகம் பந்துவராளி, நிறம் சிவப்பு நிறம்.
என்னெல்லாம் அம்பாளுக்கு பண்ணணும், எப்படி கோலம் போடணும், என்ன ராகம் பாடணும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ரொம்ப அதிசயமான ஒரு அம்பிகையை பத்தி தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த கோயில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கோயில் தான். ஏன்னா நவக்கிரக தலங்களில் புதனுக்குரிய திருத்தலமாக விளங்கக்கூடியதுதான் இந்த திருத்தலம். இப்ப எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன ஊரு அப்படின்னு, திருவெண்காடு. இந்த அழகான திருவெண்காட்டுல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படிங்கிறது தான் சுவாமியினுடைய திருநாமம். பிரம்ம வித்யாம்பிகை அப்படிங்கிறது தான் அம்பாளினுடைய திருநாமம். அழகான கோயில், அழகான தெய்வம், அற்புதமான திருத்தலம். திருவெண்காடு அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்ற இன்னொரு மூர்த்தி யாருன்னா அகோர மூர்த்தி.
சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு ரூபங்கள்ல ஒரு அழகான ரூபம் தான் அகோரமூர்த்தியினுடைய ரூபம். இந்த அகோரமூர்த்தியை வேற எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதமா இங்க எழுந்தருளி அருள் புரிவார். பேரை கேட்டா கொஞ்சம் பயமா இருக்கிற மாதிரி தெரியுதேமா அப்படின்னா உக்கிரமான ரூபம் தான். ஆனாலும் சிவபெருமானுடைய கருணையை பரிபூரணமாக பெறுவதற்கு இந்த கோலம் நமக்கு துணை செய்யக்கூடியது. எதிரிகள்கிட்ட இருந்து, பகைவர்கள் கிட்ட இருந்து, வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகளை தவிடு பொடியாக்கி நம்மளை கை தூக்கி காப்பாத்துற கடவுள் யார் அப்படின்னா இந்த அகோரமூர்த்தி. அதனால இந்த அகோரமூர்த்தியை தேடி வரக்கூடிய பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். இது புதனுக்குரிய தலம் அப்படிங்கறத மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அதை தாண்டி இங்க அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பாளுக்கு என்ன அப்படி என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, பிரம்மனுக்கு வித்தையை கற்றுக் கொடுத்தவளே இந்த அம்பாள் தான். அப்பனா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த அம்பாள் எப்பேற்பட்ட அம்பாளா இருப்பாள் அப்படின்னு. பிரம்மனுக்கு வித்தையை கற்றுக் கொடுத்ததுனால் இவளுக்கு பெயர் பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு பேர். அப்ப கலைகளுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவள் இந்த அம்பிகை தானே. கலாகாரகனாக விளங்கக்கூடிய புதனும் கலைக்கு அதிபதியாக அம்பாளும் இங்க எழுந்தருள் இருக்கிற இடத்துல அப்ப கலைஞர்கள் வராம இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த ஆலயத்துக்கு தேடி வந்து வழிபடக்கூடிய அனைவருக்கும் ஞானம் அப்படிங்கிறதும் கல்வி அப்படிங்கிறதும் கலைகள் அப்படிங்கிறதும் அபிவிருத்தி ஆகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது இந்த திருத்தலத்திற்கே உண்டான ஒரு அழகான விஷயம், அற்புதமான விஷயம். இந்த ஊரை பத்தி பேசும்போது இதை சொல்லாம என்னால கடந்து போக முடியல. சிறுதொண்ட நாயனாரினுடைய வரலாற்றில வரக்கூடிய திருவெண்காட்டு நங்கை பிறந்த ஊர் இந்த ஊர் தான். அதனாலதான் இந்த ஊருக்கு திருவெண்காட்டு அப்படிங்கிற ஊர்ல பிறந்ததுனால அந்த பெண்ணுக்கு திருவெண்காட்டு நங்கை என்கின்ற திருப்பெயர் அமைய பெற்றது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த திருத்தலத்தை பத்தி நிறையவே பேசலாம், பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. நான் வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுக்கு இந்த தலங்களை பத்தி விரிவாகவே நான் சொல்றேன். இது அம்பிகையினுடைய ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள்ல ஒன்று. ரொம்ப ரொம்ப விசேஷமான அழகான இந்த திருத்தலத்துல நான் பார்த்து வியந்த அம்பிகை அப்படிங்கிறது பிரம்ம வித்யாம்பிகையாக இருந்தாலும் இன்னொரு அம்பாள் இங்க ரொம்ப ரொம்ப விசேஷமான அம்பாள். அந்த அம்பாளை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நால்வரில் முதல்வராக விளங்கக்கூடியவர் ஞான சம்பந்தர். இந்த ஞான சம்பந்த மூர்த்தி இறைவனுடைய அருளால் ஞானத்தை பெற்றவர். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவர் அம்மே அப்பா என்று அழைத்து அழுது அருளிய போது பார்வதியும் பரமேஸ்வரனும் வந்து காட்சி கொடுக்கிறாங்க.
சிவபெருமான் சொல்றார், தேவி உன்னுடைய அமுதப்பாலை பொன்வள்ளத்தில் எடுத்து இவனுக்கு ஊட்டு அப்படின்னு சொல்ல, உமாதேவியார் தன்னுடைய அமுதப்பாலை பொன்வள்ளத்திலே எடுத்து சிவஞானத்தையும் குழைத்து கொடுக்கின்றார். அதை பருகிய ஞான சம்பந்தர் ரொம்ப அழகா அற்புதமா சிவபெருமானை பற்றி பாட ஆரம்பிக்கின்றார். தோடுடைய செவியன் விடையேறி ஒரு தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலராள் உனை நான் பணிந்து ஏற்றும் அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே அப்படின்னு பாட ஆரம்பிச்ச ஞான சம்பந்தர் தலங்கள் தோறும் சென்று இறைவனை பாடுகிறார். ஒரு ஒரு தலத்திலேயும் இறைவனும் இறைவியும் எப்படியெல்லாம் அந்த குழந்தைக்கு அருள் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த குழந்தைய தன்னுடைய குழந்தையாகவே பாவித்து தான் சுவாமியும் அம்பாளும் வளர்த்து வருகிறார்கள். அந்த ஞான சம்பந்த பெருமான் இந்த திருவெண்காட்டு சுவேதாரண்யேஸ்வரரை தரிசனம் பண்ணணும்னு ஆசை. நேரா இந்த திருத்தலத்திற்கு வருகின்றார். இந்த திருத்தலத்திற்கு வந்த உடனே அவருக்கு இந்த ஊர் எப்படி தெரியுதா? சிவலோகமாக தெரிகிறதா. மண்ணெல்லாம் எப்படி தெரியுதா? லிங்கமாக தெரிகிறதா. அப்பனா இந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர்னு நீங்க யோசிச்சு பாருங்க. சுவேதாரண்யேஸ்வரர் இருக்கிறது அவ்வளவு சாதாரண திருத்தலம் இல்லை. அந்த ஊரே சிவலோகமாக, மண்ணே சிவலிங்கமாக காட்சி தந்த போது அவர் எப்படிங்க அதுல கால் வைப்பார்? அவர் அந்த ஊர் எல்லைக்குள்ள கால் வைக்கவே பயந்துட்டார். ஆனாலும் ஞான சம்பந்தருக்கு ஆசை, சுவேதாரண்யேஸ்வரரை பார்க்கணுமே, பிரம்ம வித்யாம்பிகையை பார்க்கணுமே, சுவாமி அம்பாளையும் பார்க்காம போயிருவோமோ நம்ம, ஆனா ஊருக்குள்ள போகணுமே, போக முடியலையே, எங்க கால் வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு அவருக்கு ரொம்ப தவிப்பு. ஊருக்கு வெளியில நிக்கிறார், குளக்கரை இருக்குது, அங்க என்ன பண்றதுன்னு தெரியல. நின்னவர் என்ன பண்ணாரு, அம்மாவை பார்த்து அம்மான்னு கூப்பிட்டார். இவர் அம்மான்னு கூப்பிட்ட உடனே உள்ள இருந்த அம்பாள் என்ன பண்ணாலாம், வெளியில வந்து ஊரில் எல்லையில நிக்கிறார், உள்ள வர்றதுக்கு பயந்துகிட்டு அவரை தன்னுடைய இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு அம்பாள் நடந்து போய் அங்க சுவாமியை தரிசனம் பண்ண வச்சாராம். நீங்க யோசனை பண்ணி பாருங்க, அம்பாளுக்கு எப்படி ஒரு கருணை, எவ்வளவு ஒரு காருண்யம் பாருங்க. தன் குழந்தை கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுருச்சு, ஆனா அதுக்கு பாக்குற இடமெல்லாம் சிவமா தெரியுது, அதுல கால் வைக்க கூடாதுன்னு பிள்ளை பயந்து போயிருச்சு. சரி அடுத்த கோயில்ல போய் பாத்துக்கட்டும் அப்படின்னு சுவாமி அம்பாளும் அந்த குழந்தைய கைவிடலைங்க. அந்த குழந்தை எதுக்கு பயப்பட்டது? நடந்து வர பயப்பட்டுச்சு. நீ ஏன் நடந்து வர்ற, இரு நான் வர்றேன்னுட்டு அம்பாள் வந்து என்ன பண்றா, தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு அந்த குழந்தைய அப்படியே அழகா கொண்டு வந்து சுவாமி தரிசனம் செய்ய வச்சார். இன்னைக்கும் அவர் கூப்பிட்ட அந்த இடத்துல இருக்கிற குளத்துக்கு கூப்பிட்டான் குளம் அப்படின்னு பேரு. ஆனா நாளாக நாளாக அது அப்படியே மருவி கோட்டாங்குளம் அப்படின்னு இன்னைக்கு மாறி போச்சு. கூப்பிட்டான் குளம் அப்படிங்கிறதா அந்த குளத்துக்கு பேராகவே இருந்தது. நேரா அங்கிருந்து வந்து இறைவனை வழிபாடு செய்து ஞானசம்பந்தர் நலன் பெற்றார். ரொம்ப அழகா ஞானசம்பந்தர் அழைத்த உடனே பிரம்ம வித்யாம்பிகையாக எழுந்தருளி இருக்கிற அம்பிகை பெரிய நாயகியாக இங்க வந்து அவரை அழைச்சிட்டு போய் சுவாமியை தரிசனம் பண்ண வச்சார்.
இன்னைக்கும் இந்த அற்புதமான கோலத்தை இந்த கோவில்ல நாம தரிசனம் பண்றோம். அந்த அம்பாளுக்கு பேர் என்ன அப்படின்னா பிள்ளை இடுக்கி அம்மன் அப்படின்னு பேரு. பிள்ளைய தன்னுடைய இடுப்பில் இடுக்கி வைத்ததனால், அதாவது தூக்கி வச்சிருக்கிறாங்க இல்லையா, அதனால இவளுக்கு பேர் என்ன அப்படின்னா பிள்ளை இடுக்கி அம்மன் அப்படிங்கிற திருப்பெயரோடு அம்பாள் இந்த திருத்தலத்துல எழுந்தருளி அருள் புரிகின்றாள். இன்னைக்கு திருவெண்காட்டுல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பெரிய நாயகியை பத்தி நாம பார்த்தோம். கண்டிப்பா ஒரு முறை இந்த கோவில்ல போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய நவராத்திரி சிறப்பு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.